பொது தமிழ்ல 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் இயல் 4ல கலங்கரை விளக்கம், கவின்மிகு கப்பல், ஆழ்கடலின் அடியில் இந்த 3 டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 42 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் தமிழரின் கப்பற்கலை, இலக்கிய வகை சொற்கள் இது பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் இதில் மொத்தமாக 13 வினாக்கள் தான் இருக்கு. கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பம். கலங்கரை விளக்கம். கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் யாருன்னா உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவர் யார்? தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவர் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். பத்துப்பாட்டு நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐங்குறு நூறு. பத்துப்பாட்டு நூல்களில் பொருந்தாது எதுனா ஐங்குறு நூறு. பத்துப்பாட்டு நூல்கள் மற்றும் 8 தொகை நூல்கள் என்னென்ன இருக்குன்னு வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. பத்துப்பாட்டு நூல்களில் பொருந்தாது பதிற்று பத்து. பத்துப்பாட்டு நூல்களில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பதிற்று பத்து. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்து பாட்டில் எந்த நூலை இயற்றியுள்ளார்? பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்து பாட்டில் எந்த நூலை எழுதியுள்ளார்னு கேட்டிருக்காங்க. பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. வேயா மாடம் என்பது சாந்து பூசப்பட்ட மாடம். வேயா மாடம் என்பது சாந்து பூசப்பட்ட மாடம். வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது எதுனா ஆற்றுப்படை இலக்கியம். கடலில் துறை அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். கடலில் துறை அறியாமல் கலங்குவன எதுனா மரக்கலங்கள். பத்துப்பாட்டு நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. முதுமொழி காஞ்சி. பத்துப்பாட்டு நூல்களில் பொருந்தாது எதுனா முதுமொழி காஞ்சி. அப்ப பத்துப்பாட்டு நூல்கள் எதுனா பொருநாராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி என்ற பாடலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. மதலை, தூண், நெகிழி, தீச்சுடர், அழுவம், கடல், சென்னி, உச்சி, உறவு நீர், பெருநீர் பரப்பு, கரையும், அழைக்கும். இதில் அப்படியே நேராகவே கொடுத்துருக்காங்க. மதலை, தூண், நெகிழி, தீச்சுடர், அழுவம், கடல், சென்னி, உச்சி, உறவு நீர், பெருநீர் பரப்பு, கரையும், அழைக்கும். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ, இது ஆன்சர். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பானோர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, பெரும்பாணாற்றுப்படை 10 பாட்டு நூல்களில் ஒன்றாகும். கூற்று 2 சரி. பெரும்பாணாற்றுப்படை 10 பாட்டு நூல்களுள் ஒன்றாகும்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து ஏ. கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது கவின்மிகு கப்பல். இதுல மொத்தமா 19 வினாக்கள் தான் இருக்கு. உலகு கிளர்ந்தன உருகெழு வங்க புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல என்ற வரியை இயற்றியவர் மருதன் இளநாகனார். உலகு கிளர்ந்தன உருகெழு வங்க புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல என்ற வரியை இயற்றியவர் யார்னா மருதன் இளநாகனார். மருதத்திணையை பாடுவதில் வல்லவர் மருதன் இளநாகனார். மருதன் இளநாகனார் கலித்தொகையில் உள்ள மருதத்திணையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? 35 பாடல்கள். மருதன் இளநாகனார் கலித்தொகையில் உள்ள மருதத்திணையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்னா 35 பாடல்கள். 8 தொகை நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டு. 8 தொகை நூல்களில் பொருந்தாது எதுனா முல்லைப்பாட்டு. 8 தொகை நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை. அகநானூரின் வேறு பெயர் நெடுந்தொகை. அகநானூரின் வேறு பெயர் வந்து நெடுந்தொகை. இயற்கை வங்கூல் ஆட்ட என்பதில் வங்கூல் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. காற்று. வங்கூல் என்ற சொல்லின் பொருள் வந்து காற்று. 8 தொகை நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு. 8 தொகை நூல் எதுனா அகநானூறு. அகநானூரில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 400 பாடல்கள். அகநானூறில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து 400. உலகம் புடைபெயர்த்தது போல அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். உலகம் புடைபெயர்த்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது எதுனா நாவாய். 8 தொகை நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. மதுரை காஞ்சி. 8 தொகை நூல்களில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. மதுரை காஞ்சி. 8 தொகை நூல்கள் எதுனா நற்றிணை, ஐங்குறுநூறு, குறுந்தொகை. மக்கள் எதில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர்? வங்கத்தில். மக்கள் எதில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர்னா வங்கத்தில். எதுகை இடம்பெறாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இடம்பெறாது வந்து இரவு, இயற்கை. மித்த 3 வார்த்தையிலுமே இடம்பெற்றிருக்கு. வங்கம் இதுல இங்கு இருக்கு, ரெண்டாவது எழுத்தை தான் பார்க்கணும். உலகு, புலவு, இதுல லா இருக்கு. அசைவு, இசைவு, ரெண்டுத்திலுமே சை இருக்கு. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பெருமை கூட்டல் கடல். பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பெருமை கூட்டல் கடல். இன்று கூட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இன்றாகி. இன்று கூட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இன்றாகி. கோடு உயர் திணிமணல் அகந்துரை நீகான் மாட ஒள்ளெறி மருகு அறிந்து ஒய்ய என்ற பாடல் வரியை இயற்றியவர் மருதன் இளநாகனார். அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. உரு, அழகு, போல, பிளக்க, வங்கூல், காற்று, நீகான், நாவாய் ஓட்டுபவன். உருனா அழகு, போல, பிளக்க, வங்கூல், காற்று, நீகான், நாவாய் ஓட்டுபவன். இல்ல ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வங்கம், கப்பல், எல், பகல், கோடு உயர், கரை உயர்ந்த, மாட ஒள்ளேரி, கலங்கரை விளக்கம். வங்கம்னா கப்பல், எள்ளுனா பகல், கோடு உயர், கரை உயர்ந்த, மாட ஒள்ளேரி, கலங்கரை விளக்கம். இல்லை ஆப்ஷன் வந்து சி இதுதான் ஆன்சர்.
அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. கூற்று 1 வந்து சரி. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வந்து அகநானூறு. கூற்று 1 சரி. கூற்று 2, அகநானூறு 10 பாட்டு நூல்களில் ஒன்றாகும். கூற்று 2 வந்து தவறு. அகநானூறு வந்து 8 தொகை நூல், இதுல 10 பாட்டு நூல்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி the answer. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. அடுத்தது ஆழ்கடலின் அடியில். இதுல மொத்தமா 10 வினாக்கள் தான் இருக்கு. அறிவியல் புனை கதைகளில் தலைமகன் என புகழப்படுபவர் ஜீல்ஸ் வெர்ன். பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் என்ற புதினத்தை எழுதியவர் ஜீல்ஸ் வெர்ன். 80 நாளில் சுற்றி என்ற புதினத்தை எழுதியவர் ஜீல்ஸ் வெர்ன். ஆழ்கடலின் அடியில் என்னும் புதினத்தை எழுதியவர் ஜீல்ஸ் வெர்ன். ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் கப்பல் மாலுமிகளுக்கிடையே ஓர் அதிர்ச்சியான தகவல் பரவிய ஆண்டு 1886. ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் கப்பல் மாலுமிகளுக்கிடையே ஓர் அதிர்ச்சியான தகவல் பரவிய ஆண்டு எப்பனா 1886. அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்பதற்கு முன்பே அவற்றை பற்றி தமது புதினங்களில் எழுதியவர் ஜீல்ஸ் வெர்ன். ஜீல்ஸ் வெர்ன் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்சு. ஜீல்ஸ் வெர்ன் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா பிரான்சு. ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் கப்பல்களை உலோகத்தால் ஆன உடலை கொண்டு ஒரு விந்தையான விலங்கு தாக்குகிறது. அந்த விந்தை விலங்கை கண்டுபிடித்து அழிப்பதற்கு எங்கிருந்து ஒரு போர்க்கப்பல் புறப்பட்டது? அமெரிக்காவிலிருந்து. ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட போர்க்கப்பலின் தலைவர் யார்? பிராகட். ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் ஈட்டி எறிந்து திமிங்கலங்களை வேட்டையாடுவதில் வல்லவர் யார்? நைட். இந்த வீடியோல பொது தமிழ்ல 10 பாட்டு நூல்கள் மற்றும் 8 தொகை நூல்கள் எவை எவைன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது 10 பாட்டு நூல்கள். திருமுரு காற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடா. 10 பாட்டு நூல்கள் வந்து திருமுரு காற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடா.
அடுத்து பார்க்க போறது 8 தொகை நூல்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. 8 தொகை நூல்கள் எவைனா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு.